நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பல பேர் எதிர்பார்த்த விடயம் நேற்று நடக்கலைன்னா மிக பெருந்திரளாக நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பெருந்திரளாக மக்கள் வந்து பொதுமக்கள் மட்டுமல்லாது கட்சி உறுப்பினர்களும் கட்சி நிர்வாகிகளும் சேர்ந்து தமிழ்நாட்டு மாவட்ட தலைநகர் தோறும் ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பான முறையில் நடந்து முடிஞ்சுது. எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்? மின்கட்டண உயர்வு, இந்த கள்ளச்சாராய சாவு, டாஸ்மாக் பிரச்சனை, ஒரு வரி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் சேர்ந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, குரல் பதிவெல்லாம் போட்டோம்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கலகலத்து போயிடுவாங்க, என்னமோ ஏதோ நினச்சி நாம் தமிழர் கட்சியை வந்து நிராகரிச்சிருவாங்க, அல்லது நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்குள்ள ஒரு சுணக்கம் ஏற்படும், அது வந்து நம்மளுக்கு லாபம், நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு நேர் மாறாக என்ன ஆகி போச்சு, மாவட்ட தலைநகர் தோறும் ஆர்ப்பாட்டம் வந்து மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சுதுங்க. இதில் எல்லாம் என்னென்னா நம்மளுக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆனால் நம்மெல்லாம் மாறிடுவோம் அல்லது சுணங்கி போயிடுவோம்னு நினச்ச அவங்களுக்கு எல்லாமே பெரிய இடியாக அமைஞ்சு போச்சு. ஒவ்வொரு தடவையும் இதே நடந்துட்டு இருக்குது. இவங்க தேர்தலில் நம்ம வந்து தேர்தல் பாதையில் போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து சின்னங்களை மாற்றிட்டு கிடந்தாங்க. இரட்டை மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, அப்புறம் விவசாய சின்னம் கொடுத்தாங்க, அப்புறம் நம்ம 6 தேர்தலாக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தன விவசாய சின்னத்தை முடக்கிட்டு யாருக்கோ கொடுத்து போட்டு அந்த சின்னம் உங்களுக்கு கிடையாது, நீங்கள் வேறு சின்னம் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுக்கு வந்து ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்தாங்க. அதுலேயும் நம்ம என்ன பண்ணோம், ஒரே நாளில், ஒரு நாளும் கூட இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரத்துக்குள்ளே தமிழ்நாடு முழுக்க அல்ல உலகம் முழுக்க நம்ம வந்து அந்த ஒளிவாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். நாம் தமிழர் கட்சியோட சின்னம் ஒளிவாங்கிங்கிறத கொண்டு போய் சேர்த்துட்டோம். இது எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஆட்களை வச்சு நம்மளை எடை போட்டுக்கிறாங்க. எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வேலை நடக்கு. நம்மளது அப்படி இல்லையே, இனத்துக்காகவும் இனமானத்துக்காகவும் நம்மளாம் ஒன்று சேர்ந்து நின்றுருக்குறோம். அதனால் 2-3 மணி நேரத்துக்குள்ளே உலகம் பூரா கொண்டு போய் நம்ம சின்னத்தை சேர்த்துட்டோம். இந்த பேரிடிகளெல்லாம் தாங்க முடியாதவங்க இந்த குரல் பதிவெல்லாம் எடுத்து போட்டு நாம் தமிழர் கட்சியில் வந்து இவ்வளவு கேவலமான அரசியல் நடக்குது அல்லது கேவலமாக பேசிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தங்க அப்படின்னு வந்து பரப்புனாங்க. அது எல்லாமே வேலைக்காகாமல் போச்சு. இப்போ இந்த குரல் பதிவு எடுத்து போடுறதுல என்ன சிக்கல்னா, இவங்கெல்லாம் பயங்கரமான யோகியர்களா, அப்படின்னு பார்த்தோம்னா அதில் நூலளவும் கூட இடம் இல்லைங்க. ஏன்னா நம்ம பேசுனது, நம்ம இவங்க வெளியிட்ட ஒளிப்பதிவு எல்லாமே வந்து குரல் பதிவு எல்லாமே வந்து கட்சிக்குள்ளே அண்ணன் பேசுறது, கட்சி பொறுப்பாளர்கள்ட்ட அண்ணன் பேசுகிற மாதிரி இவங்க வந்து சித்தரித்து வெளியிட்டாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சுன்னா, இவங்க கட்சிக்குள்ளே ஒரு பெண்ணுக்கிட்ட பேசுகிறதே வந்து ரொம்ப தாறுமாறாக தரக்குறைவாக அந்த பெண்மையோட உறுப்புகளை பற்றி கேவலமாக கொச்சையாக பேசி கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காங்க. அந்த குரல் பதிவெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம நாகரிகம் கருதி அதை வந்து வெளியே விடலை. இப்போ இந்த பாஜகவோட பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் திருச்சி சூர்யா வந்து ரொம்ப பயங்கரமாக நெஞ்சை நிமித்திட்டு நான் ஆட்டி போடுவேன் அசைச்சு போடுவேன் அப்படின்ட்டு நெஞ்சை நிமித்திட்டு நின்றுருந்தார். இப்போ நம்மளாம் அதை கண்டுக்காமல் போயிருந்தோம். ஏன்னா இந்த குரல் பதிவு நம்ம கேட்டு பல மாதங்கள் ஆச்சு. அவங்க கட்சி நிர்வாகி ஒரு பெண்ணை போய் படு கேவலமாக பேசி மெரினா பீச்சில் வந்து அறுத்து வீசிடுவேன் ஆச்சா போச்சானெல்லாம் பயங்கரமாக பேசி அந்த குரல் பதிவு நம்மளும் கேட்டோம். அது கேவலமாக இருந்துச்சு. அதனால் ஆரம்பத்திலே நம்ம அதை நிறுத்திட்டு போயிட்டோம். அந்த குரல் பதிவெல்லாம் முழுதாக கேட்குற அளவுக்கெல்லாம் நம்ம மனநிலை இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம சீமானண்ணன் மட்டும்தான் ஏதோ தவறாக பேசுகிற மாதிரி இவங்கெல்லாம் பெரிய யோகி சிகாமணிகள் மாதிரியும் இவங்க வந்து பயங்கரமாக பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரு, இதெல்லாம் வெறும் சொற்கள் தானே தவிர அது கற்கள் அல்ல. அதனால் நீங்கள் வந்து மன வருத்தம் அடைய வேண்டாம். காய்ச்ச மரம் தான் கல்லடி படுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ நம்ம வந்து அங்கீகாரம் வாங்கிட்டோங்கிறது வந்து இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நிம்மதியை கெடுத்து தூக்கத்தை கெடுத்து அவங்களெல்லாம் மனநோயாளிகளை அலைய விட்டுருக்குது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே. அது மட்டும் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதனால் இப்போ வந்து திமுக இருக்கிறவங்கெல்லாம் நல்லா அருமையான தமிழில் அழகான தமிழில் பேசுவாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. நம்ம திருச்சிக்காரரு, அவரும் திருச்சிக்காரர் தான், நேராக போகிறவர், அவர் பேசாத பேச்சா மக்களை ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு மக்களை அவ்வளவு கொச்சையாக பேசுகிறார். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற அப்படின்னு சொல்லி போட்டு கொச்சையாக பேசி காசு கொடுக்க சொல்கிறாரு. அவன் அவ்வளோ கொடுத்தா நீ இவ்வளவு கொடு, அவன் வந்து வாங்கிட்டு என்ன வேணால் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களை இவங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களையே இவங்க கேவலமாக பேசுகிறாங்க. திராவிடத்தோட சித்தாந்தம் எங்கே போய் நிற்கிதுன்னு பாருங்களேன். அதாவது ஏறின ஏணியை எட்டி உதைக்கிற கதையாக திராவிடம் வந்து இவங்க தான் ஏதோ பெரிய உலகளாவிய மன்னர்கள் போலவும் இங்கே இருக்கிறவங்க போல இவருக்கு வந்து அடிமைகள் போலவும் இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதே நேராக போகிறவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பொது மேடையில் ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து, இவர் நம்மளுக்கு காவலாளியாக வந்தவர் தான், ஆனால் இப்போ வந்து பெரிய பதவிக்கு வந்துட்டார், இவரோட நற்குணங்களை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து எதை சொன்னாலும் செஞ்சிருவார். எப்படி எதை சொன்னாலும் இவர் எதை சொன்னாலும் அவர் செஞ்சிருவாராம். இன்னொன்று சொல்கிறாரு, இவர் வந்து குற்றமே செய்யாதவனு குற்றவாளியாகவாக்குவார், குற்றவாளியை வந்து அந்த குற்றத்திலேருந்து விடுதலையை வெளியே வர செய்வார் அப்படின்னு பேசி போட்டு, இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல வரல, ஏன்னா இவர் நம்ம கூடவே வாழ்ந்து புழக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவர், அதனால் இதை பற்றி இதுக்கு மேலே அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது. இதை தெளிவாக சொல்லிட்டீங்களே, அவர் என்னென்ன பண்ணார், உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் இருந்தார், இருக்க போகிறாரு, இருக்கிறாரு அப்படிங்கிறது நீங்களே தெளிவாக சொல்லிட்டீங்களாச்சு. இதை விட கேவலம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? திராவிடர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ மண்டை குழம்பு போய் மெண்டலாக சுற்றிட்டு இருக்கிறாங்களாட்டுக்குது. என்ன பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம், எதுவுமே தெரியாமல் வெறும் பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க இந்த மக்களை பூரா விலைக்கு வாங்கி நம்ம நிரந்தரமாக ஆட்சியில் இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து வேலையை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, மின் தடை வந்து அதிகமாகி போச்சு, மின் தடை அடிக்கடி மின் தடை ஏற்படுது. இப்போ போன ஆட்சி காலத்தில், இவங்க திமுக ஆட்சி காலத்தில் எதனால் அந்த ஆட்சி கவிழ்ந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத மின்வெட்டு வந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 14 மணி நேரம், 15 மணி நேரம் மின் தடை இருந்துச்சு, மின் வெட்டு இருந்துச்சு. தேர்தலில் அவங்க மக்கள் வந்து இவங்களும் பணம் கொடுத்தாங்களா அப்பவும், ஆனால் பணத்தை வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதிமுகவுக்கு வாக்கு போட்டு அதிமுகவை சட்டசபைக்கு அனுப்புனாங்க. அதுவும் கூட புரியாமல் மீண்டும் மீண்டும் காசை கொடுத்தா மக்கள் வந்து இவங்களுக்கு வாக்கு போட்டுருவாங்க, ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுத்துருவாங்கங்கிற அந்த குருட்டு தைரியத்தில் மக்களையே கேவலமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து மிக கேவலமான சொல்லாடல்கள் பயன்படுத்துகிறாங்க பெண்களை பற்றி. ஒருத்தர் என்னங்கிறாரு, நீ என்ன எஸ்சியாமா, எஸ்சி தானம்மா நீ வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிக்கிற அப்படின்னு சாதியை பற்றி பேசுகிறாரு. ரெண்டாவது, நீ எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டியா, உனக்கெல்லாம் நான் என்னத்துக்கு பதில் சொல்லணும், அமைதியாக இரு. நம்ம தங்க முடிக்காரரு அவர் அந்த வேலையை பண்ணார். ரெண்டாவது, ஓசி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு மக்களை வந்து படு கேவலமாக பேசினார். இன்னொரு அமைச்சர் மனு கொடுத்து வந்தவர் மண்டையிலே ஓங்கி ஓங்கி அடித்து ஓரமாக போ அப்படின்னாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குதுங்க. எல்லாத்தையுமே வந்து ஒரு மனநிலை பரிசோதனை பண்ணணும் போல தெரியுது. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மன்னர்கள் போலவே நடந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே உங்களுக்கு அடிமை மாதிரி, இவங்க எல்லாமே ஏதோ வேற்று கிரகத்திலேருந்து வந்தவங்கள மாதிரியும், இந்த பூமிக்கே இவங்க தான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தவங்க மாதிரியும் இவங்களோட நடவடிக்கையெல்லாம் ரொம்ப படு கேவலமாகவே போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து பெருந்திரளாக மாவட்ட தலைநகர் எல்லா மாவட்ட தலைநகர்லையும் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு திமுகவுக்கு, அதாவது ஆளும் வர்க்கத்திற்கு மிக சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாதுங்க, அனுமதி வழங்க மறுத்துட்டாங்க.
நம்ம கார்த்திகா சகோதரி அதை பற்றி தெளிவாக பேசினாங்க. நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு தான் அனுமதி கேட்டோம். அதுக்கே உங்களால் அனுமதி கொடுக்க முடியாமல் தொடை நடுங்குகிறார் ஸ்டாலின் எங்களை பார்த்து அப்படிங்கிறத பதிவு பண்ணாங்க. அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன? கருத்து சுதந்திரத்தை பற்றி நீங்கள் வாய்கிளி பேசுகிறீங்கல்ல, கருத்து சுதந்திரம்னா என்ன? அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்குறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களால் அனுமதி கொடுக்க முடியலைன்னா அவ்வளவு பயம் என்ன? இப்போ காவிரி பிரச்சனைக்கு அனைத்து கட்சிகள் கூட்டம் தான் இத்தனை வருடங்களாக கூட்டிட்டு இருந்தாங்க. இந்த தடவை தான் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம்னு பேரை மாற்றி நீங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறவங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்கு உண்டான விளக்கம் என்ன? மக்களெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்து தான் அந்த கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குது. அப்போது தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கட்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ அந்த கட்சியில் இருக்கிறவங்களை வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்தால் சரியான கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்மக்கிட்ட பதில் இல்லைங்கிற காரணத்துக்காக பயந்து நடுங்கி அந்த அனைத்து கட்சி கூட்டங்கிற பேரவே மாற்றி அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம்னு மாற்றினீங்க பார்த்தீங்களா? உங்களோட பயம் வெளிப்படையாக தெரியுதே. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நம்மளுக்கு அழைப்பில்லை. ஏன்ப்பா இப்படி நடுங்கி சாகுறீங்க? நீங்கள் தான் நூறாண்டு கால திராவிட வரலாறாச்சே, பரம்பரை பரம்பரையாக திமுக காரங்களாச்சே எல்லாருமே. அப்புறம் என்ன மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் செஞ்ச நல்லதுக்கு சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியது தானே? ஓட்டு கேட்கறது மட்டுமல்ல, மக்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்களா உங்களுக்கு எதுக்கு இந்த பயம் வருது? மின்வெட்டு மின் கட்டண உயர்வுங்கிறது வந்து அது மின் கட்டண உயர்வுன்னு சொல்ல முடியாதான், சொல்லக்கூடாதான், மின் கட்டண திருத்தமாம். என்ன திருத்துறீங்க நீங்கள்? இப்போ மக்கள் வந்து நாட்டு மக்கள் மேலே நீங்கள் கடன் வாங்கி வச்சுக்கிறீங்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் மேலே நீங்கள் கடன் வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த கடன் வாங்க 9 லட்சம் கோடி தமிழ்நாட்டு மக்கள் மேலே நீங்கள் கடன் வாங்கி வச்சுக்கிறீங்க. யாரை கேட்டு வாங்கினீங்க? எதுக்காக வாங்கினீங்க? அந்த 9 லட்சம் கோடியை நீங்கள் எந்த விதத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு செலவு பண்ணீங்க? ஏதாவது ஒன்றுக்கு சொல்ல முடியுமா உங்களால்? தமிழ்நாட்டு மக்களை பூரா கடன்காரனாக்கி வச்சுட்டு உங்களுக்கு என்ன கடன் இருக்குது? நீங்களாம் கடன்காரங்களாக இருக்கீங்க, நீங்களாம் ராஜபோக வாழ்க்கையில் வாழ்ந்துருக்கிறீங்க. மக்கள் வரிப்பணத்தில் இப்படி சொகுசாக வாழ்றதுக்கு கூச்சமாக இல்லையா உங்களுக்கு? கூச்சப்படணுங்க. அதாவது சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சுயமரியாதைன்னு ஒன்று உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்களாம் கூச்சப்படணும், வெக்கப்படணும். மேலும் மேலும் இந்த பொது வெளியில நீங்கள் வந்து நான் திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறக்கே வெக்கப்படணும். ஏன்னா அந்த மாதிரி வேலைகளை பூரா நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துருக்கிறீங்க. அதனால் இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுனால இந்த கட்சியை நீங்கள் மதிக்காமல் நடக்க வரைக்கும் உங்களோட அழிவு காலம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் இனிமேலாவது அரசியல் நாகரீகத்தோடு நடந்துக்குங்க. அரசியல் நாகரீகங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் இந்த அரசியல் வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு போய் சென்றடையும். உங்களுக்கு மட்டும் நீங்கள் அரசியல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மக்கள் ஒரு நாள் உங்களை தூக்கி தூர வீசிடுவாங்க.
இதுவும் கூட தெரியாதா உங்களுக்கு? எத்தனை தடவை நீங்கள் தோற்றுருக்கீங்க? அப்போ நீங்கள் காசு கொடுத்துட்டு தான் இருந்துக்கிறீங்க, பரிசு பொருள் கொடுத்து தான் இருந்துக்கிறீங்க. அப்போ உங்களை மக்கள் தோற்கடிச்சாங்கல்ல. போன தடவை நாடாளுமன்ற பரப்புரையில் உங்கள் சேப்பாக்க சேகுவர சொன்னாரே, 2016 நாங்கள் மதுக்கடைகளை மூடுவோம்னு தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்தோம், ஓட்டு போட்டாங்களா எங்களுக்கு? ஓட்டு போடாமல் தோற்கடிச்சிங்கல்ல, பணத்தை வாங்கினீங்கல்ல அப்படின்னு வெளிப்படையாகவே பரப்புரையில் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு நொந்து போய் நொடிஞ்சு போய் இருக்கிறீங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? நாகரீகமான அரசியல் பண்ணுங்க, நாகரீகமாக நடந்துக்குங்க. முதல்ல மனநிலையை முதல்ல நாகரீகமாக மாற்றிக்குங்க. அதுதான் உங்கள் வருங்கால எதிர்காலத்துக்கும் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதும் அதுவாக தான் இருக்கணும். நாகரீகமான அரசியல் செய்வோம், மக்களுக்காக சேவை செய்வோம், அதற்காக அரசியலுக்கு வருவோம். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.